ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
பேரன்பு மிக்க ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நடைபெற உள்ள 2026 சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிட விரும்பி விருப்ப மனு அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு, வரலாறு காணாத அளவில் 4109 மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. இவ்வளோ மனுக்கள் வருதுன்னா என்ன அர்த்தம்? எங்கள் கட்சியில் போட்டியிட ஆர்வமாக இருக்கிறாங்கன்னு தான் தெரியுது. அப்போ அவர்களையெல்லாம் அழைத்து நேர்காணலை இன்று தொடங்க இருக்கிறோம். எங்கள் மருத்துவரையா அவர்கள் தலைமையில் இன்று நேர்காணல் மேற்கொள்ள இருக்கிறோம். இந்த நேர்காணலில் ஒவ்வொருத்தரும் எந்தெந்த தொகுதியை சார்ந்தவர்கள், அந்த தொகுதியை சார்ந்தவர்களா, பக்கத்து தொகுதியை சார்ந்தவர்களா, முன்மொழிந்தவர்கள் யார், அவருக்கு உண்டான அந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், இதில் ஒரு தேர்தலில் வெற்றிங்கிறது கட்சியினுடைய பலம், இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவருக்கு உண்டான மிகப்பெரிய சக்தி, அதையும் தாண்டி கூட்டணி, அதுக்கு மேலே அந்த தொகுதியில் வேட்பாளர்களுக்குரிய முக்கியத்துவம், இதெல்லாம் சேர்ந்தது தான் வெற்றி. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் கூட்டி கழித்து இதெல்லாம் ஒரு நேர்காணலில் மேற்கொண்டு இங்கே மருத்துவரையா தலைமையில் ஒரு நல்ல முடிவு எடுப்போம். இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நெருக்கடியான சூழலை சந்தித்தா கூட மருத்துவரையா பின்னால் கிராமத்தில் இருக்கிற அடித்தட்டு மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனுதாபிகள், மூத்த நிர்வாகிகள்லாம் ஐயாவுக்கு இவ்வளோ பெரிய சோதனை ஏற்பட்டுருச்சு, இந்த தேர்தலை எப்படியாவது ஐயாவுக்குடைய கரத்தை வலுப்படுத்தணும், ஐயாவை பாதுகாக்கணும்னு எல்லாரும் பேச தொடங்கியிருக்கிறாங்க. அதனால் இந்த தேர்தல் மருத்துவர் ஐயாவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்கிற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
இந்த நேர்காணலுக்கு பிறகு கூட்டணி தொடர்பான அறிவிப்பு வெளியாகுங்க ஐயா ஒரு 3 நாளுக்குள்ள.
கூட்டணி தொடர்பாக பொதுக்குழு எங்கள் மருத்துவர் ஐயாவுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கு. அதற்கு பிறகு 3 கட்ட நிர்வாகக்குழு கூட்டம் நடத்தப்பட்டது. நிர்வாகக்குழுவிலையும் மருத்துவர் ஐயா கருத்து கேட்டாங்க. மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்களை தனித்தனியாக கருத்து கேட்டாங்க. நிர்வாகக்குழுவிலையும் கருத்து கேட்டிருக்கிறாங்க. அந்த கருத்தின் அடிப்படையில் நல்ல முடிவெடுப்பாங்க. என்னென்னா, இந்த முடிவை விரைந்து வேகமாக அறிவிக்காமல் சற்று காலம் தாமதமாகறதுக்கு என்ன காரணம்னா, நல்ல முடிவாக இருக்கணும், வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக இருக்கணும், ஐயா இடம் பெற கூட்டணி தான் ஆட்சி பிடிக்கக்கூடிய கூட்டணியாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் ஐயா அலசி ஆராய்ஞ்சி இப்போ யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல முடிவை விரைவில் அறிவிப்பாங்க.
தவெக சார்பில் யாராவது தொடர்பாக பேசியிருக்காங்களே.
எல்லா தரப்பு ஒரு, அதாவது தேர்தல்னு சொன்னாவே ஒவ்வொரு கட்சிகளும் சில கட்சிகள் தலைமைகளை நேரடியாக பேசுவாங்க, சில கட்சிகளின் சார்பில் யாரையாவது ஆள் விட்டு பேசுவாங்க. இதெல்லாம் இயல்பானது. எல்லா கட்சிகள்லேயும் ஒவ்வொருத்தரும் பேசுகிறது இயல்பு. ஆனால் இறுதி முடிவு தான் உறுதியானது. அந்த இறுதி முடிவை ஐயா அறிவிப்பாங்க.
ஏன் இப்போ கூட்டணி அமைக்கிறதுல எதுன்னு ஒரு சிக்கல் இருக்கா பாமகவுக்கு? தொடர்ச்சியா வந்து இப்போ அதிமுக கூட கூட்டணி அமைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. இப்போ அதனை தொடர்ந்து திமுக
அதாவது கூட்டணி அமைக்கிறதுல மருத்துவர் ஐயாவுக்கு எந்த சிக்கலுமே இல்லை. ஒரே ஒரு சிக்கல், என்ன சிக்கல்னா வெற்றி கூட்டணி எதுன்னு கண்டறியதை தவிர வேறு எதுவுமே இல்லை.
இந்த மாம்பழ சின்னம் தொடர்பான ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு தான் அது அன்புமணி தரப்புக்கு தான் சொந்தம்னு சொல்லி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இப்போ மாம்பழ சின்னம் யாருக்கு, கட்சி யாருக்குங்கிறதெல்லாம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்குது. அது மிக விரைவில் தெளிவாக சரியான முடிவாக உங்களுக்கு சொல்லுவோம். மருத்துவர் ஐயாவை சொல்லுவார் உங்ககிட்ட. உங்களுக்கு தெரியாமல் ஐயா ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. எங்களோட ஐயா உங்ககிட்ட தான் நல்ல நெருக்கமாக இருக்கிறாங்க ஊடக நண்பர்களிடத்தில். அதனால் ஐயா உங்களை அழைச்சி அதெல்லாம் பேசுவார், சொல்லுவார்.
அதிமுக சார்பில் யாராவது பேசியிருக்காங்களே இது வரையும்?
அதாவது நான் தான் சொல்கிறேனே, தேர்தல்னு சொன்னால் நேரடியாகவும் பேசுவாங்க, இடையில யாரையாவது அனுப்பிச்சும் பேசுவாங்க. எல்லா தரப்புலையும் பேசப்பட்டு வருகிறது. அதெல்லாம் இப்போ நம்ம வெளியில் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா ஒரு முடிவு, இறுதி முடிவு வர்றதுக்கு முன்னால் யார் பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எங்கே பேசுகிறாங்க, என்ன மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லலாமா? அது சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, சொல்கிறது நல்லதாகவும் இருக்காது. ஆனால் எல்லா தரப்புலேருந்தும் பேச்சுவார்த்தைகள் அங்கங்கே தொடங்கியிருக்கேன், போயிட்டு பேசி வந்துகிட்டு இருக்குது. ஒரு நல்ல முடிவு, அதுக்காக சற்று தாமதம்.
இது திமுக ஐயா
இப்போ கடந்த காலம் இப்போ வந்து கடந்த
நல்ல முடிவு வெற்றிக்கான தாமதமாக தவிர சொல்லுங்கள்.
இது பாமக பாஜக கூட்டணியில வந்து நான் அவங்க இடம்பெற இதுல வந்து நாங்கள் இடம்பெற மாட்டோம்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தை திருமாவளவன் தெரிவிச்சிருக்காரு.
சொல்லு கைவிடு சொல்றது வைடா வைடா
எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, தேர்தலில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. எது சொன்னாலும் இன்றைக்கி ஒரு கருத்து இருக்கும், நாளைக்கு ஒரு கருத்து இருக்கும், கூட்டணி சேரும்போது ஒரு கருத்து இருக்கும். ஒவ்வொருத்தர் கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இன்னொருத்தர் கருத்துக்கு நம்ம பதில் சொல்லக்கூடாது. அது அவங்க அவங்க விருப்பம் சொல்கிறாங்க, நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும். ஒருவர் சொன்ன கருத்துக்கு நான் பதில் சொல்லுவது அது சரியாக இருக்காது. ஏன்னா தேர்தல் நேரமாக இருக்குது. தேர்தல் நேரத்தில் யாரையும் முகம் சுளித்து பேசக்கூடாது, கடிஞ்சு பேசக்கூடாது, எதிர்ப்பாக பேசக்கூடாது. எல்லாருக்கிட்டையும் இணக்கமாக இருக்கிற சூழ்நிலை தான் GK மணி இது வரைக்கும் எப்படி இருந்திருக்கோம், இனி இப்போ அப்படி தான் இருப்பேன். ஐயா தலைமையில் இருக்கிற ஐயா கூட தான் உறுதியாக இருப்பேன். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை.
அது திருமாவளவன் சமாதானப்படுத்தும் முயற்சியில் வந்து பாமக சார்பில் யாராவது ஈடுபட்டதாக ஒரு தகவல் இருக்கு.
அப்படி ஒன்றும் எனக்கு தெரியல, அது மாதிரி ஒன்றும் தெரியல.
இல்லை, இது சம்மந்தமா இது வரையும் அவர்கிட்ட யாருமே பேசவே இல்லைங்க.
இல்லை, இது வரைக்கும் அது ஒன்றும் பேசலை, எனக்கு தெரியல, இது வரைக்கும் எந்த செய்தியும் இல்லை.
இப்போ கடந்த காலங்களை போல பாமகவுக்கான அந்த தொகுதிகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு அதான் அதுல ஏதோ ஒரு
இல்லை, பாமக வலிமையான சக்தி, நீங்கள் இப்போ பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தேர்தல் வரும், தேர்தலில் வெற்றியும் வெற்றி வாய்ப்பு இழப்பும் மாறி மாறி இருக்கும். சில நேரங்களில் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பெற்றோம், 4 சட்டமன்ற உறுப்பினர் பெற்றோம், 7 நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்றோம். ஒரே நேரத்தில் மத்திய அமைச்சர்கள் எத்தனை பேர் பெற்றோம், 20 சட்டமன்ற உறுப்பினர்கள், 18 சட்டமன்ற இப்படிலாம் ஒரு வலிமையான கட்சி. தேர்தலில் அப்போ 20 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் வலிமையான கட்சி தான். ஆனால் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் வலிமையான கட்சி தான். ஐயாவினுடைய வலிமை எப்பவும் குறையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியை மருத்துவ ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் சமூக நீதியில் ஐயா மேற்கொண்டிருக்கிற அக்கறை போராட்டம். அதோட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் என்ன, மக்கள் மேம்பட வேண்டும், இந்த மண் செழிக்க வேண்டும், மொழி காக்கப்பட வேண்டும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி. அது மருத்துவ ஐயாவுக்கு எவ்வளோ வாய்ப்பா? இன்றைக்கி ஒரு அரசாங்க நிதிநிலை அறிக்கை போடுது. 21 ஆண்டாக ஒரு வரைவு நிதிநிலை அறிக்கை டிராஃப்ட் படிச்சுட்டு ஐயா போடுறாருன்னா அப்போ தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் எப்படி அக்கறை கொண்டவர்? இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், ஒன்றும் தெரியாமல் இல்லை. அதனுடைய வெளிப்பாடு இந்த தேர்தலில் முடிவு தெரியும்.
ஏன் அதிமுக அந்த பாஜக அவங்களோட கூட்டணி கொள்கை இல்ல ஒரு கூட்டணி சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அதாவதுங்க, கூட்டணி அமைக்கிற நேரத்தில் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம ஒருத்தர் சொல்கிறதுக்கெல்லாம் இன்னொன்று பதில் சொல்லி ஒரு நெருடலையோ சிக்கலையோ உருவாக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்கிட்டையும் இணக்கமாக இருக்கணும். தேர்தலில் வெற்றி பெறத்துக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கணும். அதுதான் நம்ம நோக்கமாக இருக்கணுமே தவிர அவங்கள அப்படி சொல்கிறது இவங்களை இப்படி சொல்கிறது அது நமக்கு நோக்கமாகவும் இருக்கக்கூடாது, அப்படி சொல்லவும் கூடாது. நான் ஒரே நோக்கம், எங்கள் மருத்துவர் ஐயா ஒரு நல்ல கூட்டணி அமைக்கணும், பாட்டாளி மக்கள் கட்சியில் நிறைய பேர் வெற்றி பெறணும், கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கணும். இதுதான் எங்கள் நோக்கம். நன்றி.
தொலைபேசி வாயிலாக அழைப்பு வருதுங்களா ஐயா கூட்டணி தொடர்பா?
எல்லா தரப்புலேருந்து எங்கெங்கேயோ இருந்து வர, இதை இப்போ சொல்ல முடியாது. எங்கே யார் பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, என்ன நடந்தது இப்போ சொல்ல முடியாது. இறுதி முடிவு தான் அது சொல்லும். நன்றி நன்றி நன்றி.
சார் இப்போ ஐயா, இப்போ நீங்க கூட்டணி சம்பந்தமா அமைச்சர் ஏவா வேலுக்கிட்ட சென்னை தனியார் விடுதியில பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கருத்துல வருது.
இது எப்படி உங்களுக்கு யோகத்தின் நடிப்பு கற்பனையில் கேள்வி கேட்குறீங்கன்னு தெரியல. இதெல்லாம் கற்பனை தான், கற்பனை தான், யோகம்தான்.
சார், நீங்க திமுகவுடைய கைக்கூலின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் சொல்லியிருக்காரு.
நன்றி நன்றி நன்றி.
ஏற்கனவே பலமுறை வந்து தைலாபுரம் தோட்டத்துல பேட்டியெல்லாம் எடுத்திருக்காரு.
அதாவதுங்க, GK மணியை பொறுத்த வரைக்கும் அது தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல் கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா தரப்பு மக்களும் என்ன நானே சொல்லி கூட GK மணி ஒரு அமைதியானவன், ஒரு இணக்கமானவனு தான் சொல்லி பேசுவாங்க. எங்கள் கட்சியினுடைய கொள்கையில் எங்கள் மருத்துவரையாவினுடைய நிலைப்பாட்டை நான் உறுதியாக இருப்பேன். அதே நேரத்தில் எல்லாருக்கிட்டையும் இணக்கமாக இருப்பேன். காலச்சூழல் கட்சியில் ஒரு சின்ன நெருக்கடி ஏற்பட்டு போச்சு, அதுக்கு GK மணி இப்படி விமர்சனம் பண்ணுறாங்க. நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், எங்கள் ஐயாவுக்கும் மருத்துவர் அன்புமணிக்கும் ஒரு வருத்தம் ஏற்பட்டது. இப்படி பிரிவினை ஏற்பட்டிருக்குதுன்னா இதுக்கு GK மணி தான் பிளவுக்கு காரணம்னு சொன்ன செய்தி உங்களுக்கும் தெரியும். கைக்கூலின்னு சொல்கிறது, இன்னும் பூசாரி எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் சரி, நான் ஐயாவையும் மருத்துவர் அன்புமணியும் பிரிக்கிறதுக்கு என் மனசாட்சி இடம் கொடுக்குமா? ஒன்றா இணைக்கிறதுக்கு உண்டான முயற்சி 5 மாதமாக மேற்கொண்டேன். அது நடக்கலைங்கிற வருத்தம் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. சரி, மருத்துவர் அன்புமணி அப்பா வந்து பார்த்து 2 பேரும் ஒன்றா இணக்கமாக இருக்கலான்னு சொன்னால் GK மணி தடையாக இருப்பனா? தடையாக இருப்பனா? நீங்களே சொல்லுங்கள். தடையாகவே இருக்க மாட்டேன். ஒன்றா சேரணுங்கிறதுல முதல் ஆள் நான் தான். ஐயாவும் அதுக்கு தயாராக இருப்பார். ஒற்றுமையை தான் விரும்பணும் தவிர பிரிவினை இந்த GK மணி எப்போ விரும்ப மாட்டான். அதுக்காக ஏதோ கைக்கூலிகள் சொல்கிறது, மோசமாக சொல்கிறது, ஏதாவது செய்திகள் வரும். இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் அந்த கனத்த இதயம்னு சொல்கிறாங்கல்ல, கனத்த இதயத்தோடு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், நடமாடிக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.